அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 10வது இறை வார்த்தை. கிறிஸ்துவின் நாளுக்கு என்று குற்றம் அற்றவர்களாக நேர்மையோடு வாழ்ந்து வர வேண்டும் என்று பிலிப்பியர்களை பார்த்து புனித பவுல் சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. ஆண்டவர் இயேசு தோன்றும் போது ஆவலோடும் நம்பிக்கையோடும் அவரை எதிர்கொண்டு செல்ல குற்றம் அற்றவர்களாக, மாசற்றவர்களாக, நேர்மையாளர்களாக வாழுங்கள் என்று பிலிப்பியர்களுக்கு அறிவுரை கூறும் புனித பவுல், இயேசு தோன்றும் போது ஆவலோடும் நம்பிக்கையோடும் அவரை எதிர்கொண்டு செல்ல நாமும் குற்றம் அற்றவர்களாக, மாசற்றவர்களாக, நேர்மையாளர்களாக வாழ வேண்டும் என்று இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். பல லட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்களில் வானதூதர்கள் 1,44,000 இஸ்ரவேல் மக்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அவர்கள் நெற்றியில் மட்டும் வாழும் கடவுளின் முத்திரையை பொறித்தார்கள் என்று திரு வெளிப்பாடு புத்தகம் 7ஆம் அதிகாரம் 2, 3, 4 இறை வார்த்தைகளில் நாம் படிக்கிறோம். பல லட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்களில் வான தூதர்கள் ஏன் 1,44,000 இஸ்ரவேல் மக்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அவர்கள் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரையை பொறித்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் அத்துணை பேரும் மாசற்றவர்களாக, குற்றமற்றவர்களாக வாழ்ந்ததாக திரு வெளிப்பாடு புத்தகம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மேலும் இவர்கள் தங்கள் நெறிகேடான வாழ்க்கையினால் தங்களை கரைப்படுத்திக் கொள்ளாமல் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இயேசுவுக்காக வாழ்ந்தார்கள் என்றும் திரு வெளிப்பாடு புத்தகம் 14ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்ட இந்த 1,44,000 இஸ்ரவேல் மக்கள் மட்டும் தான் ஆண்டவர் இயேசுவோடு சீயோன் மலையில் இருந்ததாக திரு வெளிப்பாடு புத்தகம் 14ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பல லட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்களில் 1,44,000 இஸ்ரவேல் மக்கள் மட்டும்தான் ஆண்டவர் இயேசுவோடு சீயோன் மலையில் இருந்தார்கள் என்று சொன்னால், இவர்கள் நெற்றியில் மட்டும்தான் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டிருந்தது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டிருந்தால் தான் விண்ணக ராஜ்யத்திற்குள் நாம் செல்ல முடியும். அங்கு ஆண்டவர் இயேசுவோடும் தந்தையாம் கடவுளோடும் நாம் நித்தியத்திற்கும் வாழ முடியும். மாறாக நம் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்படவில்லை என்று சொன்னால் விண்ணக ராஜ்யத்திற்குள் நாம் நுழைய முடியாது. ஆண்டவர் இயேசுவோடும் தந்தையாம் கடவுளோடும் வாழ முடியாது. மேலும் யார் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்படவில்லையோ அவர்கள் நெற்றியிலோ அல்லது அவர்களது வலக்கையிலோ அந்தி கிறிஸ்துவை குறிக்கும் 666 என்ற எண் பொறிக்கப்பட்டிருக்கும் என்று திரு வெளிப்பாடு புத்தகம் 13ஆம் அதிகாரம் 16, 17, 18 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இவ்வாறு நெற்றியிலோ அல்லது வலக்கையிலோ அந்தி கிறிஸ்துவை குறிக்கும் 666 என்ற எண் பொறிக்கப்பட்டுள்ள மக்கள் அனைவரும் விண்ணக ராஜ்யத்திற்குள் செல்ல முடியாமல் அவர்கள் நெருப்பு ஏரியில் தள்ளப்படுவார்கள் என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணக ராஜ்யத்திற்குள் நாம் நுழைய வேண்டும் என்றால் நாம் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். நம் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 1,44,000 இஸ்ரவேல் மக்களை போல் இந்த உலகில் நாம் மாசற்றவர்களாக நேர்மையாளர்களாக வாழ வேண்டும். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து நாம் நேர்மையாளர்களாக, மாசற்றவர்களாக, குற்றமற்றவர்களாக வாழ்வோம் என்று சொன்னால் வான தூதர்கள் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக நம்மை தேர்ந்தெடுத்து நம் நெற்றியிலும் வாழும் கடவுளின் முத்திரையை பொறிப்பார்கள். அப்பொழுது நாம் விண்ணக ராஜ்யத்திற்குள் சென்று அங்கு ஆண்டவர் இயேசுவோடும் தந்தையாம் கடவுளோடும் நித்தியத்திற்கும் வாழ முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து மாசற்றவர்களாக குற்றமற்றவர்களாக வாழ்வோம். அப்பொழுது நம் நெற்றியிலும் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்படும். நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்திற்குள் ஆண்டவர் இயேசுவோடு சென்று அங்கு ஆண்டவர் இயேசுவோடும் தந்தையாம் கடவுளோடும் நித்தியத்திற்கும் நாம் மகிழ்ந்து இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் எங்கள் நெற்றியில் எந்த முத்திரை பொறிக்கப்பட வேண்டும் என்றும், அந்த முத்திரை பொறிக்கப்பட வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்றும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் நாங்கள் குற்றமற்றவர்களாக, மாசற்றவர்களாக, நேர்மையாளர்களாக வாழும் போதும் அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. அந்த நிலை வாழ்வையும் நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து, அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.